அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, மேலும் இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாரு, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. சிம்மம் மலையளவு கஷ்டம் இருந்தாலையும் பார்க்குறவங்களுக்கு மலையளவு ஏதோ பொன் பொருளை சேர்த்து வச்சுட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். சிம்ம ராசிகளுடைய வாழ்க்கையே மற்றவங்களுடைய கண் திருஷ்டியில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது பத்து ரூபாய் வச்சிருக்கேன்னு நீங்கள் சொன்னால் அவங்க நம்ப மாட்டாங்க. பத்தாயிரம் கோடிக்கு அதிபதி மாதிரி உங்களை கண்ணுலேயே பொறிச்சு தள்ளுவாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தாலும் அவங்க நம்ம பிரியாணி சாப்பிட்டதா மட்டும்தான் பேசுவாங்க. ஸோ என்ன பண்ணாலும் சரி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பேசுவாங்க. காரணம் எங்களுடைய தோற்றம். வயிறு பசியாகவே இருந்தாலும் எங்களுடைய கௌரவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இருக்காது. இதை பேஸ் பண்ணி நீங்கள் கஷ்டம்னு சொன்னாலையும், ஏப்பா இந்த மாதிரி கஷ்டம்லாம் இருந்தால் இந்நேரம் எத்தனை பேர்கிட்ட கையேந்தி நின்று இருப்பாங்க தெரியுமா, நீ எவ்வளோ கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்க, இப்படிலாம் நிறைய பேர் பேசுவாங்க. சொல்லப்போனால் உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக செஞ்சிட்ருக்கீங்க. ஆனால் உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் உழைப்புக்கேற்ற வருமானமும் இல்லாமல் தான் பல பேருடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில வாழக்கூடிய சிம்ம ராசிகளுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? மொதல் விஷயம், சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் எந்த ஒரு விஷயத்துலையும் முன் யோசனையோட செயல்படுவீங்க. இதனால வெற்றி அடைஞ்சிருவீங்க. எடுத்த காரியங்களை உங்களுக்கு சாதகமாக முடிச்சுப்பீங்க. அதே மாதிரி வெளியூர் தொடர்பான வர்த்தகங்களில் சிந்தித்து செயல்பட்டு வியாபாரத்தில் லாபம் அதிகமாக பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய வெளிப்படைத்தன்மையான குணத்தின் காரணமாக உங்களுடைய நட்பு வட்டம் அதிகமாகும். யாருன்னு தெரியாதவங்க கூட சிம்ம ராசிக்காரன்ட்ட நட்பாக பழக ஆசைப்படுவாங்க. ஏன்னா நேர்மையானவங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை வழி உறவுக்காரங்களால உங்களுக்கு இந்த நாளில் ஆதாயம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை நிலையை மாற்றிப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த நாளில் தவற விட்ட சில ஆவணங்களை கூட கண்டுபிடிச்சிருவீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களை விட்டு பிரிந்து போன உறவுகள் கூட இந்த நாளில் உங்களை தேடி வரும். அதே மாதிரி மனதளவில் உங்களுக்கு இருந்து வந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். சுருக்கமாக சொன்னாக்க நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு தொடங்கும். மேன்மையை தரக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லி முடிக்கலாம். அடுத்த பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக, நிதி ரீதியாக எப்படி பார்த்தாலும் சரி உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகுது.
உங்ககிட்ட கைமாத்தா கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு பணத்தை கொடுக்காம கூட நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க. அப்படி உங்களுடைய பணம் கேட்டு கேட்டு பார்த்து வெளியில மாட்டிட்டு இருந்த பணம் கூட இன்னைக்கு உங்க கைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்தில் உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் கனிவாக பழகுவதனால வியாபாரம் பெருகும், லாபம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தருக்குள்ள கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு அங்கே இருந்த சங்கடங்கள் மறையுது. நீங்கள் நிதானமாக செயல்படுவதனால இன்னும் அதிகமான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். மேலும் எடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்கள் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் மறையுது. செலவுகள் கட்டுக்குள்ளே வருது. அந்த செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சுப செலவுகளாக மாறும். அதே மாதிரி உறவுக்காரர்கள் வருகையினால வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி நிம்மதியான சூழ்நிலை நிலவும். இது குடும்ப வாழ்க்கையிலேயே வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகும். அவர்களாலையும் அவர்களுடைய உறவுக்காரர்கள் வழியிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். அதை தாய்மாமன் வழியில நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இதுவே அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் வழக்கமான நிலையை காணப்படும். நீ எதிர்பார்த்த மாதிரியே பணியிடச் சூழல் சிறப்பாகவே இருக்கும். இது சொந்தமாக தொழில் செய்கிறவருக்கு வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படின்னு எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மாறியதுங்க. குறிப்பாக எடுத்த காரியங்களில் தடை இருந்தால் அது மறையுது. மன சோர்வு நீங்குது. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. கடன் காரணமாக ஒரு சிலர் வந்து சொத்தை விற்றுருப்பீங்க. ஆனால் அவங்க கூட இன்னைக்கு வந்து பழைய சொத்துக்களை மீட்டெடுப்பீங்க. இல்லைன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக மனை வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் சிம்ம ராசி ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விஷயம் தெரியுமா? கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடக்கூடாது. பண விஷயத்தில் இன்னைக்கும் என்னைக்கும் என்னென்னைக்குமே சிம்ம ராசி கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகன பயணத்தின் போது கவனக்குறைவாக இருக்காதீங்க. வேகத்தை குறைச்சி ஹெல்மெட் பயன்படுத்துறது, இந்த மாதிரி வண்டியை வந்துட்டு செக் பண்ணிட்டு எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் இருக்கட்டும். அடுத்ததாக காதலில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆண்களோ பெண்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் கிட்ட விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. இதனால காதல் உறவு அப்படிங்கிற திருமண பந்தத்துக்குள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீண்ட நாட்களாக வெளியே சொல்லாம காதலை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கு உங்களுடைய காதல் துணை கிட்ட உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஒன்று இன்னைக்கு நிறைவேறும். அதே மாதிரி ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள். அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாகும். குறிப்பாக சக ஊழியர்கிட்ட உங்களுக்கு ஆதரவு இருக்குங்க. மேல் அதிகாரிங்க ஏதாவது விஷயம் சொன்னாங்க அப்படின்னாக்க மறுத்து பேசாமல் உடனடியாக செஞ்சு முடிச்சிருங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி பெண்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது. அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சலில் அதிகமான லாபம் பார்ப்பீங்க.
அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் சொல்லணும்னா நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு எங்கே இருக்குன்னா, இந்த நாள் நல்ல நாளாக இருக்குமா, எனக்கு ஏதாவது வம்பு வழக்கு வருமா, நான் யார்கிட்ட சண்டை போடுவேனா, இல்லை ஆல்ரெடி எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா, குறிப்பாக பண வரவு எனக்கு எப்படி இருக்கும், பண பிரச்சனை அதிகமாக இருக்குது, சொல்லப்போனால் கடன் அப்படிங்கிறது கழுத்தை நெருக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கடன் பிரச்சனையே பண பிரச்சனையே நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி உங்கள் கையில் பணம் இருக்கும். ஸோ உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ பணக்குறைபாடு இன்றைக்கி உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. மற்றபடி இந்த நாள் அனைத்து வகைகள்லையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சிந்தித்து முடிவெடுப்பீங்க. குறிப்பாக அந்த நாளில் பண வரவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத வகைகளில் பணம் வரும். நிதானமாக செயல்படுவீங்க, வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீங்க, வரவு அதிகமாகும். அடுத்த பூரம் நட்சத்திரம். பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். மனசில் இருந்த குழப்பங்கள் விலகுது, உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. மேலும் தாய் வழி உறவுகளால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடந்து முடியும். ஒரு வரியில சொன்னாக்கா அனுகூலம் ஆதாயம் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்க போகுது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுடைய கட்டுப்பாடுகள் எல்லாமே மேம்படக்கூடிய நாளாக இருக்கு. எதிர்பாராத வகைகளில் பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை நீங்கள் தான் செய்யணும், மற்றவங்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. ஏன்னா நம்ம வேலையை நம்ம செய்கிற மாதிரி அடுத்தவங்க செய்ய மாட்டாங்க. ஓகேவா? அவங்ககிட்ட ஒப்படைக்கிறதும் ஒன்று தான், அந்த வேலையை நீங்களே கெடுத்து விடுறதும் ஒன்று தான். ஸோ அதனால் கவனமாக இருங்க. அதே மாதிரி சூழ்நிலை அறிந்து, அதாவது சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்க. மற்றபடி இந்த நாளில் ஆல்ரெடி இருக்கிற முதலீட்டவே மெயின்டைன் பண்ணுங்க. இல்லை நான் புதுசாக முதலீடு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாக்கா பல முறை யோசித்து சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது ரொம்ப அவசியம். ஆகமத்தில் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாத உங்களுக்கு சாதகமான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பெருமாள் வழிபாடு. அதிகாலையிலேருந்து வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து கட்டாயம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரபாதத்தை ஒலிக்க செய்யணும். தீப தூப ஆராதனை காட்டி அந்த தீப ஒளியை பார்த்து ஓம் பெருமாளே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி முடிச்சுட்டு இந்த நாளை நீங்கள் தொடங்குறப்போ இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலையும் நிலைத்த செல்வத்தையும் கொடுக்கும். இதை தாண்டி மனசில் எனக்கு பலம் வேணும், உடல் எனக்கு வலிமையாக இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்ய நீங்கள் நிலையான உடல் வலிமையும் மன வலிமையும் பெறுவீங்க.
அவர் எப்படி வழிபாடு செய்யணும்னா, வெற்றிலை மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேய பெருமானுடைய வாளுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு வழிபாடு செய்ய, அதுதான் ஆஞ்சநேய பெருமானுக்கு வாள் தான் ரொம்ப வலிமையாக இருக்குமா. அதை நீங்கள் வழிபாடு செய்கிறப்போ உங்களுக்கு அதே போன்ற வலிமையும் உறுதியும் கிடைக்கும். யாரும் ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களை யாராலையும் அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது. அப்படி ஒரு வலுவான நிலையை இந்த ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். இவர் எப்படி நீங்கள் வழிபாடு செய்யணும்? ஜெய் ஸ்ரீராம், இந்த ஒரு வார்த்தை போதும். இதுக்கே நீங்கள் கேட்டது எல்லாமே கொடுப்பார். முடிஞ்சதுன்னா நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதி அதை மாலையாக கட்டி போடுறது இன்னும் சிறப்பான விஷயம். செஞ்சு பாருங்க, நீங்களே ஒரு மாற்றத்தை உணர்வீங்க. உங்களுக்கு இனம் புரியாத ஒரு உற்சாகம் இருக்கும். குறிப்பாக தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கான நாள் இப்படி தான் இருக்க போகுது. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். இப்படி தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்ஸிமம் அதாவது எக்ஸாம்பிள் சொன்னாக்க நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு சதவீதம் தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படிப்பட்ட நாளாக தான் இருக்க போகுது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும்.